தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் நீங்கள் வந்து பில்டிங்கோ இல்லை வந்து லேண்டோ வாங்க போகிறீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த முக்கியமான வெப்சைட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வெப்சைட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறனால நீங்கள் வந்து ஒரு லேண்டோ இல்லை பில்டிங்கோ வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களால் வந்து அந்த லேண்ட் பில்டிங்க்கான ஃபுல் டீட்டெயில் டேட்டா வந்து உங்களால் வந்து பார்த்துக்க முடியும். இதனால் தேவையற்ற பண இழப்புகளையும் தேவையற்ற குழப்பங்களையும் நம்மளால் தவிர்த்துக்க முடியும். அது என்னென்ன வெப்சைட் அப்படிங்கிறத நம்ம வந்து லைனாக வந்து பார்த்துடலாம். நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக வர வெப்சைட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டிஎன் ரெஜினெட் டாட் காம். இந்த வெப்சைட் வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இது மூலயமா நம்ம வந்து ஈஸி ஹிஸ்ட்ரி வந்து பார்த்துக்க முடியும். இது வந்து பொதுவாக நம்ம எல்லாமே பார்த்துருப்போம். ஓனர் டீட்டெயிலாக இருக்கட்டும், இல்லை வந்து பழைய ஓனர் டீட்டெயிலாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம வந்து பார்த்துக்க முடியும் இந்த வெப்சைட்டில். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்க போகிற லேண்ட் பில்டிங்க்கான கவர்மெண்ட் வேல்யூ என்ன அப்படிங்கிறதையும் இந்த வெப்சைட்ல வந்து உங்களால் பார்த்துக்க முடியும். இரண்டாவதாக வரக்கூடிய இந்த வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன் அர்பன் இபே டாட் காம் அப்படிங்கிற இந்த வெப்சைட் மூலயமா நீங்கள் வந்து ப்ரீவியஸ் ப்ராப்பர்ட்டி ஓனர் அவர் வந்து டேக்ஸ் வந்து ஒழுங்காக கட்டியிருக்காரா, அந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வந்து ஒழுங்காக கட்டியிருக்காரா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். அடுத்ததாக மூணாவதாக வரக்கூடிய இந்த வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா சிஎம்டி டாட் காம். இந்த வெப்சைட் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான வெப்சைட் தான். இது மூலியமா நீங்கள் வந்து வாங்கக்கூடிய அந்த பில்டிங் லேண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஜெனட்டிக்கல் செக் வந்து செக் பண்ணிக்கலாம். அதாவது ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க போகிற லேண்டோ பில்டிங்கோ வந்து வாட்டர் பாடியில் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கா அப்படிங்கிற முக்கியமான விஷயங்களை வந்து இந்த வெப்சைட் மூலியமா நீங்கள் வந்து செக் பண்ணிக்க முடியும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நிலமோ இல்லை பில்டிங்கோ வாங்க போகிறதுக்கான முதற்கட்டமான நீங்கள் வந்து ஆய்வு செய்யக்கூடியக்கான வெப்சைட். இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது நீங்கள் வாங்கக்கூடிய அந்த ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது கேசஸ் எதுவும் ஃபைலாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு நிறைய வந்து வெப்சைட்ஸ் இருக்குது. அதாவது சொல்ல போனால் வந்து என்ஐசி டாட் காம் இல்லை வந்து கிளிப் இந்த மாதிரியான வெப்சைட் மூலியமா நீங்கள் வந்து நீங்கள் வாங்க போகிற அந்த ப்ராப்பர்ட்டி மேலே எதுவும் கேஸ் இருக்குது அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வெப்சைட் தெரிஞ்சுக்க ரொம்பவே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய உறவினர்கள் இல்லை வந்து ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வந்து ப்ராப்பர்ட்டியோ இல்லை பில்டிங் லேண்ட் இந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்க போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் இந்த மாதிரி நிறைய கண்டென்ட் பார்க்க Makkal Sevai Maiyam நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.